anbumani அவர்களின் மகள்களிடம் எதிர்காலத்தில் அரசியலுக்கு வருவீர்களா என கேள்வி எழுப்பிய பொழுது தந்தையை வியப்பில் ஆழ்த்தும் அளவிற்கு பதிலளித்துள்ளனர்.
அதெல்லாம் நான் இப்போ எல்லா இடத்துலயும் சொல்றதுதான். நான் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட், நான் ஒரு மாணவி, நான் என் மேற்படிப்புக்கு தான் பாக்குறேன். அந்த அளவுக்கு இன்னும் முன்னிலே நான் யோசிக்கல அரசியலுக்கு வருவேனா இல்லையான்னு. அந்த அளவுக்கு எனக்கு ஐடியா இல்லைங்க. சரி,
மக்கள் அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது சட்டமன்ற தேர்தல் இல்லை பாராளுமன்ற தேர்தல், நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம், எதை நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கறது மக்கள் அவங்க மக்கள் தேர்ந்தெடுக்கிறது தான் இருக்கு. அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அப்புறம் அதுதானே நம்ம போய் நம்ம அதுல என்ன சொல்ல முடியும்.
ஓட்டு போட்டிருக்கேன் போது அதோட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு மொத தடவை போடும்போது கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு. ஆனா உள்ள போய் என்ன அப்பா எல்லாம் போட்டுட்டு நல்லா ஹாப்பியா வந்தாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுதாங்க, அந்த அளவுக்கு இன்னும் முன்னிலே நான் யோசிக்கல அரசியலுக்கு வருவேனா இல்லையான்னு. அந்த அளவுக்கு எனக்கு ஐடியா இல்லைங்க.